அண்ணன் அண்ணியும் ஊர்லேருந்து வர்றாங்க, அதுக்கு தான் மீன் வாங்கணும். பாருங்க, மீன் பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதில் வந்து மசாலா எல்லா மசாலாவும் சேர்க்கல, வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் மட்டும் தான் சேர்த்துருக்கிறேன். வெண்டைக்காய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்க்கணும். மழை கொஞ்சம் கூட விடலை பாருங்க, அடமழை மாதிரி பிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்குது.
பாருங்க, அண்ணா ஊர்லேருந்து அண்ணா அண்ணி பிள்ளைங்க எல்லாரும் வந்துட்டாங்க. பாருங்க, சரத்தை கொண்டு போய் வண்டியை கொண்டு போய் மேலே ஏற்றி போடுறான். வாங்க.
வெண்டைக்காய் வந்து நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது. லாஸ்ட்டாக நம்ம மீன் சேர்க்குறோம்ல, மீனும் வெண்டைக்காவும் சேர்த்து சேர்க்கணும். வெண்டைக்காய் வந்து ஒரு அரை வேக்காடு தான் மீன் குழம்புல வெந்திருக்கணும். அப்போ ஏன்னா வெண்டைக்காய் மீன் குழம்பு எப்படின்னா இருக்கு?
சூப்பராக இருக்குது.
இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கு, மொறு மொறுன்னு இருக்கு சாப்பிட்றதுக்கு.
நல்ல வாடையா
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு என்னோட மதிய வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க, நான் என்னென்ன வேலை செய்கிறேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாருங்க, மீன் வாங்கியிருந்தோம் மத்தியானம் சமைக்கிறதுக்கு. இப்போ மீனை சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்துடலாம்.
அண்ணன் அண்ணியும் ஊர்லேருந்து வர்றாங்க, அதுக்கு தான் மீன் வாங்கணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால வர்றாங்க. எப்பொழுதும் குழம்ப தாளிச்சிட்டு தான் மீனை சுத்தம் பண்ணுவோம். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால மீனை முன்னாடி சுத்தம் பண்ணிட்டு போயிட்டோம்னா அப்புறம் வந்து நம்ம அடுப்படியில் வேலை பார்க்கலாம். அதனால முன்னாடி மழை இல்லாதப்பே மீனை சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பாருங்க, அடுத்த மழை வரமாட்டா இருக்குது, இடி இடிச்சிட்டு இருக்குது பாருங்க. காலையிலேருந்து கொஞ்சம் கூட கேப்பே இல்லை. மீனை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ சுத்தமாக அலசி எடுத்துட்டு காமிக்கிறேன். பாருங்க, மழை எப்படி இருட்டிட்டு வருது பாருங்க. கடுமையான மழையாக இருக்க போகுது. ஒரு 10 நிமிஷத்துலேயே வந்துடும் மழை. பாருங்க, மீனெல்லாம் சுத்தம் பண்ணிட்டே இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த மழை நேரத்துல எல்லாம் அடுப்பு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். உலைய அடுப்பில் வச்சிடலாம். எங்கள் ஊரில் மழை பட்டையை கலக்குது. ஒரே இருட்டாக இருக்கு பாருங்க. இப்போ நைட்டு 6 மணி மாதிரி தெரியுது. இப்போதான் மதியம் 1 மணி. உலை காஞ்சிக்கிட்டு இருக்க, அரிசியை கழுவிட்டு ஊற வச்சிருக்கிறேன். இப்போ குழம்புக்கு வந்து புளி கரைச்சிட்டு இருக்கிறேன். புளியை நல்லா கரைச்சி வடிகட்டிக்கலாம். உலை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். இடி இடிக்குது பாருங்க, கடுமையான மழை.
மீன் குழம்புக்கு வந்து மாங்காய், வெண்டைக்காய், தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே கட் பண்ணிக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து எல்லா மீனுக்கும் போட வேண்டியதில்லை. ஒரு சில மீனுக்கு வந்து நம்ம அந்த வெண்டைக்காவை சேர்த்து குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் வாங்கியிருக்கிற மீனில் வெண்டைக்காய் சேர்த்து குழம்பு வைக்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது மீன் பேர் என்ன மீன் சொன்னாங்க? சேத்து மீனா? அது என்ன மீனுன்னு தெரியல. நாட்டு மீன்லையும் பார்த்தீங்கன்னா இந்த கெண்டை பொடியெல்லாம் வாங்குறப்ப அதில் வந்து நம்ம வெண்டைக்காய் சேர்த்து குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்க்கணும். மழை கொஞ்சம் கூட விடலை பாருங்க, அடமழை மாதிரி பிடிச்சிட்டு போய்கிட்டு இருக்குது. பாருங்க, மீன் குழம்புக்கு தேவையான பொருளை எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். சாப்பாட்டை வடிச்சிட்டு மீன் குழம்பை தாளிச்சிடலாம். இப்போ மதியம் மாதிரி தெரியலை, நைட்டு 6 மணி மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு வந்து ஒரே இருட்டாகவே இருக்குது. சாப்பாடு வந்துடுச்சு, வடிச்சிடலாம். முன்னாடி வந்து வெண்டைக்காய் வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெண்டைக்காய் வதக்கிடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கினது போதும். இது தனியாக வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். வெண்டைக்காய் வந்து நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது. லாஸ்ட்டாக நம்ம மீன் சேர்க்குறோம்ல, மீனும் வெண்டைக்காவும் சேர்த்து சேர்க்கணும். வெண்டைக்காய் வந்து ஒரு அரை வேக்காடு தான் மீன் குழம்புல வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாக வெந்திருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து மீன் குழம்புக்கு டேஸ்ட் இருக்காது, கொல கொலன்னு இருக்கும். குழம்புக்கு வந்து வெந்தயம், வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா எண்ணெயிலேயே வதங்கிடுச்சு. இது கூட வந்து கரைச்சி வச்சிருக்க குழம்பு தண்ணியை சேர்த்துக்கலாம். மழை பெஞ்சு விட்டுருக்குது. மாட்டுக்கு வைக்காலி போட்டலாம். இங்கே பாருங்க, இன்னமும் தூறிக்கிட்டு தான் இருக்குது. மீன் குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட மாங்காவை சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே கறி பாத்திரம்லாம் விளக்கிடலாம். சிங்கில் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அதையும் விளக்கிடலாம். மீன் குழம்புக்கு வந்து தேங்காய் திருவிட்டு இருக்கிறேன்.
பாருங்க, அண்ணா ஊர்ல இருந்து அண்ணா அண்ணி பிள்ளைங்க எல்லாரும் வந்துட்டாங்க. பாருங்க, சரத்தை கொண்டு போய் வண்டியை கொண்டு போய் மேலே ஏற்றி போடுறான். வாங்க, அங்க எப்படின்னா மழை
ஏ மழை பேஞ்சப்ப
மழை தூரிட்டு தாக்கா இருக்கு,
இங்க திங்கிறதுக்கு
வந்துட்டு இருந்தானா?
விடவே இல்லை.
தான் நிறையா இருக்கேன். நான் வாங்க வேண்டாம்னு சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், கேட்க மாட்டேங்குது. பழம்லாம் தான் கிடக்குது. இந்த மழையில யாரும் சாப்பிடுவோம்?
மழை பெஞ்சிட்டு இருந்தது, அப்பயே அப்படியே வந்து
தம்பி வா.
வாங்க, கீழே வாங்க. சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம், சாப்பிடலாம். சூடா மீன் குழம்பு சாப்பாடுலாம் ரெடி ஆகிட்டு இருக்கு.
மழை
பாருங்க, நாங்கள் சொன்னது மாதிரியே அண்ணா அண்ணி எல்லாம் வந்துட்டாங்க. மழை கடுமையான மழை, எல்லாம் மழை கோட்டு போட்டுக்கிட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்காரவங்க பிள்ளைங்க எல்லாரும் கொஞ்சம் வெளில போயிருக்கிறாங்க. இங்கே இருங்க மழை கோட்டு.
குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. அது கூட மீனை சேர்த்துக்கலாம். மீன் வந்து வறுக்கிறது கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறேன், குழம்பு கொஞ்சம் சேர்க்குறேன். இது கூட வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காவும் சேர்த்துக்கலாம். அம்மியில் அரைச்ச தேங்காய் கூட அம்மி கழுவுன தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
சாப்பாடு எடுத்துட்டு போயிடுறேன். சுடுமா?
பாருங்க, வெண்டைக்காய், மீன், தேங்காய் எல்லாமே சேர்த்து நல்லா கொதி வந்துடுச்சு பாருங்க. மீனும் பார்த்தீங்கன்னா நல்லா கரையாமல் இருக்குது. இதான் கரெக்டான பதம். இப்போ இறக்கிடலாம். இறக்கிறீங்களா? பிடிச்சிக்க, நல்லா பிடிச்சிக்க. பாருங்க, மீன் பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதில் வந்து மசாலா எல்லா மசாலாவும் சேர்க்கல, வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் மட்டும் தான் சேர்த்துருக்குறேன். வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. அதனால கலர் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அண்ணா அண்ணி எல்லாம் பிள்ளைங்கெல்லாம் வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஊர்லேருந்து வந்திருக்காங்க. பாருங்க, சூடாக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த மழைக்கு ஏற்ற சூடான சாப்பாடு, வெண்டைக்காய் மீன் போட்டு குழம்பு, மீன் வறுவல், ரசம் எல்லாம் ரெடியாக இருக்குது. நாங்கள் இப்போ எல்லோரும் சாப்பிட போகிறோம். ஏன்னா வெண்டைக்காய் மீன் குழம்பு எப்படின்னா இருக்குது?
சூப்பராக இருக்கு.
இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கு, மொறு மொறுன்னு இருக்கு சாப்பிட்றதுக்கு. வெண்டைக்காய் வந்து ஃபுல்லாக வேக விடக்கூடாது, அரை வேக்கால்ல இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா நறுக்கு நறுக்குன்னு நல்லாயிருக்கும்.
மீன் எடுத்துங்க, வறுத்த மீன்.
வறுத்த மீன் எடுத்துங்களா? சாப்பிட்டு முடிச்சுட்டு மீனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு வெண்டைக்காவாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் தம்பி. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த வெண்டைக்காய். இன்றைக்கு எங்களோட மதிய வேலை இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
நானும் சேர்ந்து.